ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும். நாம இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போகிற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எந்த மாதிரியான வாக்குகள் வாங்கியிருக்காங்க, எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த வாக்குகள் எப்படி சதவீதத்தில் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு காணொலி பார்த்துக்கிட்டு இருக்கோம். வரப்போகும் தேர்தலில் எந்த மாதிரியான நிகழ்வுகள் நிகழும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த தொகுதியில் இந்த பகுதியில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு பார்க்க போகிற நம்ம தொகுதி பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிற செய்யூர் தொகுதியை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். செய்யூர் செய்யூரில் மட்டும் இப்போ வரைக்கும் மூணு தேர்தல்கள் நடந்திருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று தொகுதி விரிவாக்கம் நடத்தப்ப செய்யூர் தொகுதியை இங்கே ஆட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வகையில் இந்த இடத்துல அதிமுக ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வெற்றி பெற்றிருக்கு, திமுக ரெண்டாயிரத்தி பதினாறில் வெற்றி பெற்றிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக அலையன்ஸோட விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வெற்றி பெற்றிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மூணு மூணு தேர்தல்களில் ஒரு தேர்தல்களில் அதிமுகவும், இன்னொரு தேர்தலில் திமுகவும், இன்னொரு தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் வெற்றி பெற்று மூன்று முறை இந்த தேர்தல்களை சந்திச்சிருக்கிறோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, செய்யூர் சட்டமன்ற தேர்தல்கள் கடந்த இரு தேர்தல்களில் எப்படியெல்லாம் வாக்கு வித்தியாசங்கள் இருந்திருக்கு அப்படிங்கிறத ஒரு நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த இடத்துல திமுக வெற்றி பெற்றிருக்கு. திமுக சார்பில் போட்டியிட்டவங்க யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டி அரசு அவர் வந்து போட்டியிட்டு அறுபத்தி மூணாயிரத்தி நானூற்றி நாற்பத்தாறு வாக்குகளும் முப்பத்தேழு புள்ளி தொண்ணூறு சதவீதம் வா ஓட்டு சதவீதமும் இந்த இடத்துல வாங்கியிருக்கிறாங்க. அடுத்துக்கு அடுத்தபடியாக திமுக அதிமுக சார்பில் முனுசாமிங்கிறவர் போட்டியிட்டு முப்பத்தி ஏழு புள்ளி எழுபது சதவீதம், அதாவது just zero point two percentage ஓட்டு வித்தியாசத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முந்நூறு ஓட்டு முந்நூற்றி நாலு ஓட்டு வித்தியாசத்தில் இந்த இடத்துல அதிமுக தன் தோல்வியை தழுவி இருக்கு. பட் ஆனாலும் அந்த இடத்துல அந்த க அந்த தேர்தல் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் அதிமுக தான் அமைச்சரவையை, அதாவது முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் தான் முதலமைச்சராக ஆனாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விசிகா இந்த இடத்துல மக்கள் நல கூட்டணியில் சார்பாக நின்று பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு வாக்குகளும் பத்து புள்ளி எழுபது சதவீதம் வாக்குகளும் வாங்கி இந்த இடத்துல இந்த இடத்துல மூணாவது இடத்துல இருக்கு. அடுத்ததாக பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக சடையப்பன் அப்படிங்கிறவர் நின்று அவரும் பத்து புள்ளி எழுபது சதவீதம் தன்னிச்சையாக நின்று இந்த இடத்துல பதினேழாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாலு பேர், அதாவது தேமுதிக, மதிமுக, சிபிஐ, சிபிஐஎம், விசிக, தமாக இந்த மாதிரி பல கட்சிகளோட கூட்டு போ கூட்டணியில் இருந்தாங்க. அது பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு வாக்குகளும், பாமகக்கு இந்த இடத்துல பதினேழாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வாக்குகளும் மிகப்பெரிய வாக்கு வாக்குகள் இந்த இடத்துல வந்து பத்து பர்சன்ட் வாக்குகள் வந்து பாமக இந்த இடத்துல இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அதே மாதிரி தே விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் இந்த இடத்துல பத்து பர்சன்ட் வாக்குகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுகவோட கூட்டணியில இருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கு. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த இடத்துல எம்எல்ஏவை தேர்ந்தெடுக்கப்பட்டவர் எம் பாபு அவர்கள். அவர்கள் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது வாக்குகளும் நாற்பத்தாறு புள்ளி ஐம்பது சதவீதம் ஓட்டு ஓட்டு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல அவர் எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல எஸ் கனிதா அப்படிங்கிறவங்க எழுபத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி எட்டு வாக்குகளும் நாற்பத்தி நாலு புள்ளி இருபது சதவீதம் வாங்கி இரண்டாம் இடத்திற்கு அவங்க தோல்வியை தழுவியிருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சார்பில் ஆர் ராஜேஷ் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூணு வாக்குகளும் அஞ்சு புள்ளி நாற்பது சதவீதம் ஓட்டு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துக்கு மூன்றாம் இடத்திற்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறாரு. அடுத்ததா அம்மா மக்கள் முன்னேற்ற கட்சி சார்பாக தேசிய முற்போக்கு கழகம் இந்த இடத்துல தேசிய முற்போக்கு திராவிட கழகம் நின்னுச்சு. அவங்க ஒன்று புள்ளி எழுபது சதவீதம் வாக்குகள் வாங்கி இந்த இடத்துல நாலாம் இடத்துல இருக்கிறாங்க. அந்த வகையில பார்க்குறப்போ திமுகக்கு இந்த இடத்துல ஓட்டு சதவீதம் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். சென்னையை சுற்றி இருக்கிற மாவட்டங்கள் அனைத்தும் திமுகவோட கண்ட்ரோல் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷன்ல நான் பார்த்த டேட்டா படி முப்பத்தி ஏழு தொகுதியில முப்பத்தி ஆறு தொகுதியில திமுக வெற்றி பெற்றிருக்கு. அதுல ஒரு தொகுதி தான் இந்த தொகுதி. அடுத்ததா பார்க்க போறது என்ன பார்த்தீங்கன்னா செய்யூர் மக்களவை தேர்தல், இரு தேர்தல்களை நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த இடத்துல அதிமுக அதிமுக பாஜக பாமக என பல கூட்டணிகள் இருந்தும் அதிமுகவால் ஐம்பத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு வாக்குகள் மட்டும்தான் வாங்க முடிஞ்சது. அதுவும் இருபத்தஞ்சு புள்ளி ஐம்பத்தி ஏழு ஓட்டு சதவீதம் தான் இந்த இடத்துல இருந்துச்சு. ஆனா திமுக பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரத்தி முன்னூத்தி முப்பது வாக்குகளும் நாற்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தெட்டு சதவீதம் வாங்கி இந்த இடத்துல செய்யூர் தொகுதி மக்களும் கிட்டத்தட்ட அதிமுகவை விட நாற்பதாயிரம் ஓட்டு பக்கமா இவங்க அதிகமாகவே வாங்கியிருக்கிறாங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாம் தமிழர் கட்சி இந்த இடத்துல ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தெட்டு வாக்குகளும் மூணு புள்ளி பதினாறு சதவீதம் ஓட்டு சதவீதமும் இந்த இடத்துல அவங்க வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த முறை கடந்த ஆண்டு தேர்தல் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய சுவாரஸ்யமா போயிட்டு இருந்துச்சு. மும்முனை தேர்தலாக இருந்துச்சு. அது திமுகவுக்கு மிகப்பெரிய வெற்றியை தே- தேடி தந்த தேர்தல்னே சொல்லலாம். அந்த வகையில பார்க்குறப்போ திமுக அதிமுக தன்னிச்சையா அந்த இடத்துல நின்று ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி பதினேழு வாக்குகளும் முப்பத்தொன்னு புள்ளி ஜீரோ நாலு பர்சன்டேஜ் சதவீதமும் இந்த இடத்துல அதிமுக தன்னிச்சையா பெற்றிருக்கிறாங்க. அடுத்தது திமுக பார்த்துட்டீங்க அப்படின்னா எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி பதினாலு வாக்குகளும் நாற்பத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தி ஏழு சதவீதம் ஓட்டு சதவீதமும் இந்த இடத்துல வாங்கியிருக்காங்க. திமுகவை பார்த்தாலும் தெரியும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தொண்ணூறாயிரமா இருந்தது, இந்த இடத்துல பதினோராயிரம் ஓட்டுகள் கம்மியா வாங்கியிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாஜக பாஜக வந்து இந்த இடத்துல இருபதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறு வாக்குகளும் பத்து புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம், அதாவது பா பாமக பார்த்த மாதிரி தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல பாமக பத்து புள்ளி எழுபது சதவீதம் இருந்தாங்க. இந்த இடத்துல பாஜகவோட அலையன்ஸ்ல வந்தப்போ பத்து புள்ளி தொண்ணூத்தி ரெண்டா அவங்க பத்துலயே வந்து பத்து பர்சன்ட் ஓட்லேயே அவங்க வந்து நிற்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி பன்னெண்டாயிரத்தி அறுநூத்தி பத்து ஓட்டுகள் வாங்கி ஆறு புள்ளி ஏழு எட்டு சதவீதம் மட்டும் இந்த இடத்துல வாங்கியிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். நம்ம நாலு வருஷம் அனலைஸுங்கிறத பார்க்குறப்போ செய்யூர் தொகுதியோட தேர்தலில் நாலு வருஷம் அனலைஸ் பார்க்கலாம். அந்த வகையில் அதிமுக முப்பத்தேழு புள்ளி எழுபது சதவீதமாக ரெண்டாயிரத்தி பதினாறில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்போ காலகட்டத்தில் முப்பத்தேழு சதவீதமாக இருந்துச்சு. அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருபத்தஞ்சு புள்ளி ஐம்பத்தேழாக இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாற்பத்தி நாலு புள்ளி இருபது சதவீதமாக இருந்திருக்கு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முப்பத்தொன்று புள்ளி ஜீரோ நாலு சதவீதமாக குறைஞ்சிருக்கு. இந்த வகையில் பார்க்குறப்ப அதிமுகவுக்கு இந்த இந்த தன்னிச்சையாக நின்னாலும் முப்பது பர்சன்ட் வாக்குகள் வாங்குறதுக்கு அதிமுகவுக்கு கேப்பபிலிட்டி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா திமுக பொறுத்த மட்டில் ரெண்டாயிரத்தி பதினேழுல முப்பத்தி ஏழு புள்ளி தொண்ணூறு சதவீதமாக இருந்த வாக்குகள் நாற்பத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தேழு சதவீதமாக இந்த இடத்துல இன்க்ரீஸ் ஆயிருக்கிறத நம்மளால இந்த அனலைஸில் பார்க்க முடியுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி இந்த இடத்துல தன்னோட ஒரு மை அதாவது மைனஸ் ஒரு பர்சன்ட் ஓட்டு கூட வாங்க முடியாத இடத்துல ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்தாங்க. இப்போ ஆறு புள்ளி ஏழு ஏழு எட்டு சதவீதம் வாக்குகள் வாங்குற அளவுக்கு அவங்க இந்த தொகுதியில தன்னோட வாக்காளர்களை நியமித்து வச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்க்க போறது என்னன்னா செய்யூர் தொகுதி வாக்காளர்களோட எண்ணிக்கை பார்க்க போறோம். செய்யூரை பொறுத்தளவுக்கு ரெண்டு லட்சத்தி இருபதாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தாறு வாக்காளர்களும் ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு ஆண் வாக்காளர்களும் ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி எழுபத்தஞ்சு பெண் வாக்காளர்களும் இந்த இடத்துல இருக்காங்க. ஆஸ் யூஷுவல் பெண்கள் வா பெண் வாக்காளர்கள் தான் இந்த தொகுதியிலும் அதிகமாக இருக்கிறாங்க. மூன்றாம் பாலினத்தவர்கள் இருபத்தாறு பேர் இந்த வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. அடுத்தது ஏஜ் வைஸ்ன்னு பார்க்குறப்போ பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் பதினாறு புள்ளி தொண்ணூற்றி மூணு சதவீதம் ஆண்களும் பதினேழு புள்ளி பதினேழு சதவீதம் பெண்களும் மொத்தம் முப்பத்தி நாலு சதவீதம் பதினெட்டுலேருந்து முப்பத்தி நாலு சத வயது வரைக்கும் இந்த இடத்துல இருக்கிறாங்க. அடுத்து முப்பத்தஞ்சு வயசுலேருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் பீப்புள்ஸ் வந்து இந்த இடத்துல இருக்கிறாங்க. அதில் ஆண்கள் நாற்பத்தாறாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டு பேரும் பெண்கள் நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி அறுபத்தெட்டு பேரும் இந்த இடத்துல இருக்கிறாங்க. அடுத்து ஐம்பத்தி நாலு வயசுலேருந்து அறுபத்தி நாலு வயசு அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஓராயிரம் பேர் பக்கமாக இந்த இடத்துல இருக்கிறாங்க. இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி ரெண்டு ஆண்களும் இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி இருபத்தாறு பெண்களும் மொத்தமாக இருபத்தி மூணு சதவீதம் இந்த இடத்துல ஓல்டேஜர்ஸாக இருக்கிறாங்க. இந்த எண்ணிக்கையில் பார்க்குறப்போ மிடில் ஏஜர்ஸ் தான் இந்த இடத்துல அம் தொண்ணூற்றி எட்டாயிரம் பேர் பக்கமாக தொண்ணூற்றி எட்டாயிரம் பேர் பக்கமாக இருக்கிறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணு தேர்தல்கள் இந்த வாக்கு சதவீதம் இங்கே நடந்திருக்கு. அந்த வகையில் பார்க்குறப்போ மூணு தேர்தல்களில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எண்பத்தோரு சதவீதமாகவும் ரெண்டாயிரத்தி பதினாறில் எழுபத்தொம்போது புள்ளி இருபது சதவீதமாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எண்பத்தி ரெண்டு புள்ளி இருபது சதவீதமாகவும் இந்த இடத்துல வாக்காளர்கள் வாக்குப்பதிவு செஞ்சுருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தாறில் ஒப்பிடுறப்போ நம்மளுக்கு வாக்கு சதவீதம் எண்பது புள்ளி எண்பது சதவீதம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்ம நம்பலாம். நூற்றுக்கு எண்பது பர்சன்ட் பீப்புள்ஸ் வந்து இந்த இடத்துல வாக்களிக்க கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா செய்யூர் தொகுதியோட வாக்கு எதிர்பார்ப்பு என்னங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல என்னங்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா திமுக தான் பலம் ஓங்கி இருக்கு. அந்த வகையில் பார்க்குறப்போ திமுக எழுபதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொரு வாக்குகளும் முப்பத்தொம்போது புள்ளி நாற்பத்தி மூணு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல வெற்றி பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அதிமுக சார்பில் இங்கே போட்டியிட்டா அறுபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றம்பத்தோரு வாக்குகளும் முப்பத்தேழு புள்ளி எழுபத்தெட்டு சதவீதம் வாக்குகளும் போட்டு இரண்டாவது இடத்துக்கு வாரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குறைஞ்சபட்சம் பார்க்குறப்ப மூணாயிரம் நாலாயிரம் ஓட்டுகள் தான் வித்தியாசமாக இருக்குது. ஸோ முந்நூறு இரநூறு ஓட்டுகளிலே இங்கே தோல்வியை நிறையா தழுவிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப செய்யூர் தொகுதியில் திமுகவோட கை ஒரு பக்கம் மேலோங்கி இருக்கிறத நம்மளால் கவனிக்க முடியுது. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா நாம் தமிழர் கட்சி இந்த இந்த தொகுதியில் ஏழு புள்ளி ஏழு மூணு சதவீதமும் பதிமூணாயிரத்தி எழுநூத்தி எண்பது வாக்குகளும் வாங்குறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறத நம்மளால காண முடியும். நாம் தமிழர் சொல்லிட்டாங்க, அவங்க தனியாக தனிச்சையாக தான் நாங்கள் போட்டியிட போகிறோம் அப்படிங்கிறதுல அவங்க உறுதியாக இருக்கிறாங்க. அடுத்ததாக புதுவரவான தமிழக வெற்றி கழக விஜய் தலைமையிலான ஆரம்பிச்சு விஜய் அவர்கள் தலைமையில் ஆரம்பிச்சிருக்கிற தமிழக வெற்றி கழகம் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வாக்குகளும் பதினாலு புள்ளி ஜீரோ ரெண்டு பர்சன்டேஜ் வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அவங்க செய்யூர் தொகுதியில் சில பல சில பல வேலைகள் செய்திருக்கிறாங்க. ஸோ அதை வச்சு யங்ஸ்டர்ஸோட நிலைமை, அங்கே இருக்கிற பீப்புள்ஸோட மனநிலைமையெல்லாம் வச்சு இந்த ஒரு இதை அரைவ் பண்ணியிருக்கோம். அந்த வகையில் பார்க்குறப்போ இந்த இடத்துல டிவிகேக்கு ஒரு சில கணிசமான வாக்குகள் பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்ததாக பார்த்துட்டீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது பார்க்குறோம். அதில் வந்து ஏடிஎம்கே கூட்டணியில் பாமக, பாஜக, டிஎம்கே, திராவிட முன்னேற்ற கழகம், தமிழ் மாநில காங்கிரஸ், அதாவது விஜய், இந்த அஞ்சு தொ அஞ்சு கட்சிகள் இணைந்தால் முப்பத்தேழு புள்ளி எழுபத்தெட்டு சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதில் பாமகவும் திராவிட தேசிய முற்போக்கு திராவிட கழகம் விஜயகாந்த் அவர்கள் தொடங்கிய தேசிய முற்போக்கு திராவிட கழகங்கள் கொஞ்சம் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்காங்க. ஸோ அவங்க இந்த கூட்டணியில் இணையறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த கூட்டணியை இதில் நாம் இணைச்சிருக்கோம். அந்த வகையில் பார்க்குறப்போ அதிமுகக்கு இந்த தொகுதி மிகப்பெரிய டஃப் காம்படிஷனாக இருக்க போகிறதில்ல. என்ன நிலைமைங்கிறது அந்தந்த தேர்தல் நிலவரங்களை பொறுத்து தெரிய போகுது. பட் இந்த தொகுதியில திமுகவோட பலம் அதிகமாக இருக்கிறதுனால அதிமுகக்கு சில பல அடிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில பல கட்சிகள் இணைந்திருக்கிறேன். அந்த வகையில பார்க்குறப்போ திமுக, இந்திய இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், மதிமுக, அப்புறம் சின்ன இன்னும் சில கட்சிகள் இருக்கு. ஸோ அதை வச்சு பார்க்குறப்போ அவங்க இந்த தொகுதியை மிகப்பெரிய அளவில் கைப்பற்றுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா மக்கள் நீதி மய்யம் போன தடவை இந்த இடத்துல ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் ஓட் வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ நாற்பதுக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் ஆனால் நம்மளோட அனலைஸ் படி டிவிகேவோட வருகை நம்மளுக்கு திமுகக்கு சில பல சர்க்கிள்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்காட்டி இதை வந்து நாம் அரைவ் பண்ணியிருக்கோம். அந்த வகையில் பார்க்குறப்போ திமுக முப்பத்தொம்போது புள்ளி நாற்பத்தி மூணு சதவீதம் வாக்குகள் இந்த இடத்துல வாங்குறதுக்கு வாங்கி வெற்றி பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான் நாம் தமிழர் கட்சி ஏழு புள்ளி ஏழு மூணு சதவீதம் மட்டும் இந்த இடத்துல வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சீமான் அவர்கள் நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சுட்டு வராங்கன்னு யங்ஸ்டர்ஸ் மத்தியில் ஒரு நல்ல எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ அந்த வச்சு பார்க்குறப்போ சீமான் அவர்கள் பல பல்வேறு வகையான வாக்குகள் வாங்காமல் விட்டாலும், டபுள் டிஜிட் வாங்காமல் விட்டாலும் அவரோட சிங்கிள் டிஜிட்டு இவங்களோட வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிற அளவுக்கு இருக்கிறதுனால சீமானுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது, சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா புதுவரவான விஜய் அவர்கள் தொடங்கிய தமிழக வெற்றி கழகத்துக்கு பதினாலு புள்ளி ஜீரோ ரெண்டு பர்சன்டேஜ் வாக்குகள் வாங்குறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. நான் சொன்ன மாதிரி தான் புது கட்சி, இந்த டேட்டா அனலைஸ் நம்ம பண்ண அவங்களுக்கு முன்னாடி எந்த ஒரு டேட்டாவும் இல்லாத காரணத்தினால யங்ஸ்டர்ஸோட எழுச்சி இந்த இந்த தொகுதியில் யங்ஸ்டர்ஸோட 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 ஏஜ் ஏஜோட ரேஷியோ அதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ பதினாலு புள்ளி ஜீரோ ரெண்டு பர்சன்டேஜ் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நூற்றுக்கு பதினாலு பேருங்கிறப்போ ஒரு குறைஞ்சபட்சம் நம்ம அதில் முன்னாடி சொன்ன மாதிரி அரை வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாருக்கும் வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.